Hi friends, welcome to KML knowledge hub channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி கூழ். இது வந்து 6+ மந்த்ஸ் எல்லா பேபிஸ்க்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். வாங்க ராகியோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்ப்போம். இதில் வந்து ஹை ப்ரோட்டீன், ஹை கால்சியம், அது போக இது வந்து ஒரு பேபி நல்லா வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் அவங்களோட போன்ஸு, டீத் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் இதில் நிறையா நியூட்ரிஷன் இருக்குது. இதில் வந்து நான் வந்து நாட்டு கேப்பையை அரைச்சி வச்சு அந்த பவுடரில் கூழ் செய்கிறத காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல கனமான பாத்திரத்தை எடுத்துக்கிடுவோம். அதில் ஒரு டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றுறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு கேப்பை அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதை நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதை நல்லா கட்டி விழாமல் வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கிடணும். அதில் ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கட்டி விழாமல் நம்ம வந்து அதை கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நான் அதை நல்லா கரைச்சி விட்டுட்ருக்கேன். இதில் மெயினாக என்னென்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நாட்டு கேப்பையை வாங்கி அதை வந்து நல்லா முளை கட்டி அதை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் அதில் தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே வாங்க. அது வந்து அடி பிடிக்காமல் கட்டி கட்டி ஆகாமல் நல்லா கிண்டிகிட்டே வாங்க. டக்குன்னு கிண்டி எடுத்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துடாதீங்க, அது பேபிஸ்க்கு ஒத்துக்கிடாது. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்காவது நம்ம வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே வரணும். இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க, நல்லா கிண்டிகிட்டே வாங்க. நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட கிண்டிகிட்டே தான் இருக்கணும். அது வந்து நல்லா கன்சிஸ்டன்சி வந்து ஒரு கிட்டத்தட்ட பேபிஸ் பார்த்தோன்னா அது ஒரு அல்வா பதத்துக்கு வந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அது வந்து வெந்துருச்சா வேகலையாங்கிறத பார்க்கணுன்னா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை இப்படி ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கரையாமல் அப்படியே நிற்கணும். கட்டி கட்டியாக அப்படியே வந்து தண்ணியில் வந்து இருக்கும். அந்த பதத்துக்கு வந்துருச்சுன்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் நல்லா ஈஸி, அதாவது புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களாம் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா வெந்தால் தான் பேபிஸ்க்கு வந்து ஒத்துக்கும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உபாதையை கொண்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் பேபிஸ்க்கு வந்து கொடுக்கணும். இப்போ வந்து அதெல்லாம் ஆற வச்சு அதை வந்து ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கிறேன். இது வந்து பேபிஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது. பேபிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அவங்களோட போன், அதாவது எலும்பு வளர்ச்சி, பற்கள் எல்லாத்துக்குமே இதில் உள்ள கால்சியம், ப்ரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். பேபிஸ் வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் 6+ மந்த்ஸ் எல்லா பேபிஸ்க்குமே வந்து இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.